எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. Keerthi here. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து money is an energy. Actually இது வந்து நெவில் காடர்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே இங்கே வந்து ஒரு ENERGY தான். ஃபிசிக்கல் ஃபார்மில் இருக்கிறது எல்லாமே, நீங்கள் தொடுற விஷயங்கள், நீங்கள் உணர்கிற விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு ENERGY இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் money is energy too. இதை வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலாக எப்படி connect பண்ணலாம், இதை வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா இதை எப்படி நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம் நம்மளோட, so that you bond with it so well and நீங்கள் அதை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறது எப்படி ஸ்பிரிச்சுவலி அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Money is not just a physical object, it's spiritual energy that flows into your life இப்படின்னு நெவில் காடர்ட் சொல்லியிருக்கார். wealth, செழுமை, இந்த ஃபிசிக்கல் கரன்சி, இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபார்மில் தொட்டு உணரக்கூடிய ஒரு பொருளாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த தொட்டு உணரக்கூடிய ஒரு பொருளை நம்ம வச்சு என்ன பண்ணலாம், லைக் நம்ம மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் வாங்கலாம், நம்ம வந்து பொருட்கள், ஆசைப்பட்ட பொருட்கள், அந்த டிசையர்ஸை வந்து நம்ம அடையலாம். ஆனால் நிஜத்தில் இது உண்மையாகவே அதுக்கும் மேலே. லைக் wealth வந்து ஒரு spiritual ENERGY, எல்லாமே இங்கே வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்ம connect பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தா wealth is a spiritual energy too. இந்த அபண்டன்ஸை, அபண்டன்ஸ்ன்றது அபரிவிதம். ஸோ இந்த அபரிவிதம், இந்த அபண்டன்ஸை நீங்கள் வந்து ஒரு தெய்வீகமாகவோ ஆர் ஒரு டிவைன் ஃப்ளோ அப்படின்னு நீங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ஹையர் வைப்ரேஷனுக்கு நீங்கள் connect ஆக முடியும். And also you can harness it consciously. அதாவது ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் ENERGY எடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு புது விஷயமா நீங்கள் க்ரியேட் பண்ணுறது தான் ஹார்னஸ்ன்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சூரிய ஒளியை ஹார்னஸ் பண்ணி அதுலேருந்து வர எனர்ஜியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கன்வெர்ட் பண்ணி அதை சோலார் எனர்ஜியாக மாற்றி நீங்கள் power சப்ளையாக கொடுக்குறீங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பணம் ஒரு மணியை ஒரு புது ஆஸ்பெக்டில் பார்க்குறத பற்றி சொல்ல போகிறேன். ஜஸ்ட் ஒரு பேப்பர் பில்லாக இல்லாமல் ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியாக பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ உங்களோட நம்பிக்கை எப்படி மாற்றலாம், அதை எப்படி ஷிஃப்ட் பண்ணலாம், இதை வந்து ஒரு spiritual கண்ணோட்டமில் பார்த்தா உங்களோட டிவைன் ஃப்ளோவோட நீங்கள் உங்களோட எண்ண ஓட்டத்தை அலைன் பண்ண முடியும். அது எப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். It's truly a miraculous thing in your life. Wealth or செழுமையை நீங்கள் spiritual ஆங்கிளில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது அதுக்கான சீக்ரெட் KEE உங்களுக்கு ஆல்ரெடி கிடைச்சாச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போது உங்களுக்கும் அபண்டன்ஸ்க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வேறு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ரெடியா? நீங்கள் தொடுற, ஃபீல் பண்ணுற எல்லா ஃபிசிக்கல் திங்ஸுமே ENERGY தான். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வைப்ரன்சி இருக்கும், ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் அது வைப்ரேட் ஆகும். அதே மாதிரி அபண்டன்ஸும் ஒரு ENERGY தான். அதில் இந்த ரூபா நோட், மெட்டல் காயின்ஸ், இதெல்லாம் நம்ம ஃபினான்ஷியல் ENERGY ஸ்ட்ரீமுக்கு ஒரு சின்ன மெட்டீரியலாக இருக்குது. இது எல்லாம் அபண்டன்ஸ்க்கான ஒரு பாதை, ஒரு வழிகாட்டி மட்டும்தான். இப்போ அன்பு, பாசம், காதல் இது எல்லாமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்துல வெளிக்காட்டுவாங்க. Like through hugs, roses, letters, இந்த மாதிரி ஒவ்வொரு ரூபங்கள்ல அவங்களோட அன்பை வந்து வெளிக்காட்டுவாங்க. இதே மாதிரி தான் ப்ராஸ்பெரிட்டி manifest ஆகிறதும் பல ரூபங்கள்ல. Like through cheque leaves, property, investments நீங்கள் பண்ணுறது, பூர்வீக சொத்து, உங்களுக்கு கிடைக்கிற டிஸ்கவுண்ட்ஸ், உங்களுக்கு கிடைக்கிற ஸ்காலர்ஷிப், கிரிப்டோ ப்ராஃபிட்ஸ், இந்த மாதிரி நிறையா. ஸோ இந்த அபண்டன்ஸ்ன்றது வெறும் ஃபிசிக்கல் ஃபார்மில் தான் இருக்குது, வெறும் பணம் இருந்தால் தான் நம்மளால் அபண்டன்ஸை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட பிலீஃபை வந்து லிமிட் பண்ணிக்காதீங்க. இந்த wealth, பணப்புழக்கம் இதெல்லாம் ஒரு எனர்ஜெட்டிக் கரண்ட்டாக ஃப்ளோ ஆகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்க. இது உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் இன் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ், பல ரூபங்களில். இல்யூஷன் ஆஃப் ஸ்கேர்சிட்டி, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது பண பற்றாக்குறையின் பிரம்மை. நான் சொல்லும் போதே சொல்கிறேன், இது ஜஸ்ட் ஒரு பிரம்மை. இது அதிக கவனத்தோட கவனிங்க. யூனிவர்ஸ் எப்பயுமே இன்ஃபைனைட் abundance மோட்ல தான் இருக்கும். அதாவது அளவில்லா, எல்லையில்லா அப்படின்ற அந்த மோட்ல தான் இருக்கும். இந்த பற்றாக்குறை, இல்லாமை, இது எல்லாமே உங்களோட லிமிடெட் பர்செப்ஷன். அதாவது உங்களோட கண்ணோட்டத்துல இது இவ்வளவுதான், நம்மகிட்ட இவ்வளவுதான் இருக்கு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பாக்குறதுனால தான் இது அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நிஜம் என்னன்னா, இங்க எல்லையை மீறி அபரிவிதம் நிறைஞ்சிருக்கு. இப்ப எல்லாருமே ராஜ வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அதை நோக்கி நீங்க நம்பி manifest பண்ணா எல்லாராலையுமே ராஜ வாழ்க்கையை கொடுக்குற அளவுக்கு, வாழ முடியிற அளவுக்கு abundance வந்து யூனிவர்ஸால கொடுக்க முடியும். இந்த பிரபஞ்சம்க்கு அவ்வளோ மேக்னிஃபிஷன் power இருக்கு. பட் உங்களோட பிலீஃப், நம்பிக்கை இது எல்லாமே ஒரு money ஷார்ட்டேஜ்ல இருக்கு. ஆஹ் நம்மெல்லாம் இதெல்லாம் யோசிக்கலாமா, நம்மளாலலாம் இதெல்லாம் முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு லிமிடெட் பிலீஃப். இந்த லிமிடெட் பிலீஃபை வந்து மிஸ்டேக் இன் லிமிடெட் பிலீஃப்னு சொல்லலாம். அதாவது உங்களோட தவறான நம்பிக்கை. அண்ட் இது மோஸ்ட் ஆஃப் the times நம்ம ஃபிசிக்கல் லெவலில் இருக்கிற சில விஷயங்கள்னால கூட உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். லைக் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ், நீங்கள் இந்த பேமெண்ட் பண்ணணும், அந்த பேமெண்ட் பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு ரியாலிட்டியில் வரும்போது இந்த ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் இந்த பற்றாக்குறையெல்லாம் வந்து உங்கள் பிரெயினை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட ஆழ்ந்த தாக்கம் ஒரு மிஸ்அலைன்டு வைப்ரேஷனல் லெவல்னால தான் நீங்கள் அந்த ஹையர் ஃப்ரீக்வன்சியில் நம்மகிட்ட எல்லாம் இருக்குது அப்படின்ற அந்த வைப்ரன்சியில் நீங்கள் இன்னும் அலைன் ஆகாதனால தான். போதுமான ENERGY சப்ளை இல்லை. நீங்கள் கொடுக்க வேண்டிய ENERGY அண்ட் ஃபோக்கஸ் எல்லாமே உங்கள்கிட்ட என்ன வேணும், என்ன தேவை அப்படின்றதுல நீங்கள் ஃபோக்கஸ் அண்ட் ENERGY போடாமல் உங்கள்கிட்ட என்ன இல்லை அப்படின்றதுல தான் நீங்கள் அதிக ENERGY செலுத்துறீங்க. அப்போது அந்த வைப்ரேஷன்ஸ் மிஸ்அலைன் ஆக தான் செய்யும். இது போதும். Just be open to receive. உங்களோட அந்த தவறான பிரம்மையிலிருந்து வெளியே வந்து பாருங்க. இங்க அளவில்லா கடல் இருக்கு. உங்களை சுத்தி உங்களுக்குள்ள அவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் அது எல்லாத்துக்குமே உங்கள்கிட்ட ஆக்சஸும் இருக்கு. உண்மையாவே இங்க பஞ்சம்னு ஒண்ணு இல்லை. அது உங்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கு. அண்ட் ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதவே நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க இதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் சம்டைம்ஸ் உங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து நிறைய அந்த மாதிரி சொல்லலாம், நீ எல்லாம் பறக்க ஆசைப்படலாமா, இதெல்லாம் நமக்கு தேவையா, இந்த மாதிரி இன்னுமே நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ நீங்களுமே அதை நம்ப ஆரம்பிச்சு, ஆமா நம்மகிட்ட இவ்வளவுதான் இருக்கு, நம்ம இருக்கிறத கொண்டு வாழணும், சிறப்புடன் வாழணும், உள்ளதை கொண்டு வாழணும், இந்த மாதிரி. எஸ், நம்ம இருக்கிறத வச்சு ஹாப்பியா இருக்கிறது கரெக்ட் தான். பட் அதுக்காக நீங்க லைஃப்ல ப்ராஸ்பர் ஆகணும் அப்படின்றது it's a very important thing. நீங்கள் பறக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்ட்ராங்காக டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் உங்களால் ஒரு ஹேர்டிலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் உங்கள் நம்பிக்கையவும் உங்கள் எண்ண ஓட்டத்தையும் நீங்கள் அலைன் பண்ணி தயவு செஞ்சு மாற்றிருங்க. So whatever you desire, நீங்கள் என்ன நினைச்சாலும் அதை உங்களால் சாதிக்க முடியும். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு கண்ணாடி பிரதிபலிப்பாக செயல்படும். நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே நீங்கள் ஆவீங்க, அதுவே உங்களுக்கு வந்து ரியாலிட்டியில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது தான் அந்த மிரர் பிரின்சிபல். இந்த மிரர் பிரின்சிபல் பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட எண்ண ஓட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி ஹையராக வச்சுக்கலாம், ஹையர் வைப்ரன்சியில் வச்சுக்கலாம், நீங்கள் உங்களை வந்து ஒரு உயர்ந்த ஒரு எண்ணத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆவீங்க அப்படின்றத உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போது அபரிவிதமா இல்லை பற்றாக்குறையா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் அது ஃப்ளோவில் கொட்டோ கொட்டோன்னு பொங்கி வழிய போகுது. So be very cautious of what you choose. உங்கள் நம்பிக்கையை ரீஅலைன் பண்ணுங்க. ப்ராஸ்பரிட்டி மலையாக பொழிய போகுது உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு மொமெண்ட்லையும். Just be open to receive it. இப்போ wealth ஒரு எனர்ஜியாக பார்க்குறோம் அப்படின்னா அதோட ஹையர் வைப்ரேஷனுக்கு நீங்கள் எப்படி உங்களை வந்து connect பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படி பாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். abundance அபரிவிதம்ன்றது நீங்கள் தொட்டு உணர முடியாது, you can only feel it. அப்போ அது ஒரு ENERGY. ஸோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும்போது நீங்கள் அதை ஈஸியாக உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிக்கலாம், கரெக்டாக? ஸோ அதோட ஹையர் ஃப்ரீக்வன்சியில் நீங்கள் வைப்ரேட் ஆக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடலாம். பட் மோஸ்ட்லி நீங்கள் செழுமையை ஒரு ஃபிசிக்கல் ஃபார்மில் அது தொட்டு உணர்ந்தால் மட்டும்தான் அது நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. அதை நான் ஃபீல் பண்ணணும், அந்த கரன்சி நோட் என் கையில் இருக்குது, அதோட டென்சிட்டியை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆமாம் என்கிட்ட பணம் இருக்குது அதனால நான் செழுமையாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் அந்த ஃபிசிக்கல் ஃபார்முக்கு தான் நீங்கள் அதிக உயிர் கொடுத்துருக்கீங்க. இந்த மிஸ்அலைன்மெண்ட் தான் உங்களோட பற்றாக்குறை அண்ட் ஸ்ட்ரகிள் இது எல்லாமே கொண்டு வருது. ஸோ இன்னுமேல் abundance உங்கள்கிட்ட இருக்குது, அபரிவிதம் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது, யூனிவர்ஸ் அதை உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருச்சு ஆல்ரெடி. ஸோ இப்படி நீங்கள் அதுக்கு அதிக வேல்யூ கொடுங்க, அதுக்கு அதிக உயிர் கொடுங்க. எதுக்கு? உங்கள் நம்பிக்கைக்கு. உங்களுக்கு எது நல்லா வரும், எதில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் பேஷன் ஜாஸ்தின்னு பாருங்கள், அதில் உங்களோட ஃபோக்கஸை ஃபுல்லாக மாற்றுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை பண்ணும்போது அதில் ஃபோக்கஸ் நிறையா இருக்கும், அதில் இன்ட்ரெஸ்ட் நிறையா காமிப்பீங்க. அப்போ அந்த இல்லாமையே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க, நான் manifest பண்ணலாமா, because நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்றது என்னவா இருக்கும், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஸோ ஸோ நான் எப்படி manifest பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டெஃபினெட்லி manifestation வந்து மணிக்கு மட்டும் கிடையாது, it is for everything. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் manifest பண்ணலாம். அண்ட் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பட் உங்களுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும், பட் அது எப்படி கொண்டு வருது, எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை, நான் எப்படி என்னோட கெரியர் உண்டாக்குறதுன்னு கூட எனக்கு வந்து தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்குமே நீங்கள் manifest பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி lifestyle வாழணும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு நீங்கள் விஷுவலைஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கான சரியான பாதை வரும். அண்ட் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற இந்த மெத்தட் என்னன்னா, உங்களோட இன்ட்ரெஸ்ட்ல நீங்கள் ஃபோக்கஸ் செலுத்துங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. ஆரம்பத்தில் நீங்கள் அதை பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு நீங்கள் அதிக ENERGY கொடுக்க ஆரம்பிப்பீங்க, அதிக அதிக லவ், உங்களுக்கு பிடிச்சதை பண்ணும்போது அந்த ENERGY ஃபுல்லாக அதில் ஷிஃப்ட் ஆகும். அண்ட் அதில் அதிக ENERGY நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அதில் சுற்றி என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே யோசனை வர ஆரம்பிக்கும், உங்கள் பிரெயின் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதை எப்படி லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வரலாம், அதை எப்படி டெய்லி ரொட்டீனுக்கு கொண்டு வரலாம், அதவே எப்படி நம்ம இன்கமாக பார்க்கலாம் அப்படின்னு உங்களை வந்து ஒரு ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸ்க்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கோ அதுவே உங்களை வந்து தள்ளும்.
அண்ட் நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக எப்படி connect ஆகுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒளியோ இல்லை ஒரு நிறைய வெளிச்சம் உங்களுக்கு காஸ்மாஸ்லேருந்து உங்ககிட்ட வர மாதிரி, நீங்கள் அப்படியே வந்து வைப்ரேட் ஆகிற மாதிரி, like you are drawing the energy towards you, இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். ஆராலாம் வந்து நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஆரா நம்மளை சுற்றி பாசிட்டிவ் ஆரா வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து யோசிப்போம், நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா இருக்குது, நம்மளை சுற்றி ஒரு ரிங் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கற்பனை பண்ணி தான் இந்த spiritually we connect. So அந்த மாதிரி நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக connect பண்ணுங்கள், to just connect with your cosmos. இது உங்களை ஒரு டிவைன் ஃப்ளோக்கு கொண்டு போகும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து வெல்த்தோட பர்பஸ் என்ன, அதோட டிவைன் பர்பஸ். எஸ்பெஷலி wealth செழுமை என்னன்றதை நீங்கள் ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட டிவைன் பர்பஸ் என்ன அப்படின்றத நீங்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அபண்டன்ஸ்னு ஒன்று ஏன் இருக்கு? உங்களுக்கு வளர்ச்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கிறனால தான். அதனால தான் abundance உருவாக்கப்பட்டிருக்கு ஃபார் your meaningful growth. நம்ம கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்த்தா வளர்ச்சி பரிமாணம், எவல்யூஷன், இதுக்கெல்லாம் வந்து wealth ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கு. Like physically through science, medicine, technology and education, இது மூலியமாலாம் நம்ம ஃபிசிக்கலாக பார்க்கலாம். இதுவே எமோஷ்னலாக பார்த்தா நம்மளோட கான்ஷியஸ் பிரெயின் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது, நம்ம ரியாலிட்டியில் நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம், இதெல்லாம் பேஸ் பண்ணி எமோஷ்னலாக நம்ம wealth எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ அபண்டன்ஸோட சேக்ரெட் பர்பஸ், ஒரு டிவைன் பர்பஸே உங்களுக்கு தேவையான ரிசோர்ஸஸை கொடுக்கறது தான். அதுதான் அதோட வேலையே. மொத்த ஹியூமனிட்டியோட வைப்ரன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது தேவை. இது ஒரு எனர்ஜெட்டிக் கரண்ட். இது ஒவ்வொரு தனிநபருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்? ஸோ that எல்லாரும் ஒருத்தர் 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 கை கொடுத்து ஹெல்ப் பண்ணி இந்த உ இந்த பூமியோட இந்த உலகத்தோட வளர்ச்சிக்கும் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கும் இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பட் நம்ம என்ன பண்றோம், அதோட டிவைன் பர்பஸ் புரிஞ்சுக்கிறாம ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு சண்டை போட்டு, பட் அந்த இடத்துல அதுக்கான அவசியமே இல்லை. நான் வளர்றேன் அப்படின்னா நீங்களும் வளரலாம், நீங்க வளர்றீங்கன்னா சுத்தி இருக்கிறவங்களும் வளரலாம். Because இந்த வளர்ச்சி வந்து யாரையும் பாதிக்க போறது இல்லை, அவங்கவுங்களோட சொந்த வளர்ச்சி. ஸோ கலெக்டிவ்லி இந்த பூமியில இருக்கிற அத்தனை பேரும் கலெக்டிவா ஒரு ஹியூமனிட்டியோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக போறது தான் இதோட டிவைன் பர்பஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெல்த்தோட பர்பஸ் என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ஆக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா யூனிவர்ஸ் என்ன பண்ணும், உங்களை ஒரு கருவியாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் ஓகே இதுதான் வந்து இதோட டிவைன் பர்பஸ், இல்லாத இடத்துல நிறையா கொடுக்கறதுக்கு தான் இந்த அபரிவிதம், இதுதான் இதோட டிவைன் பர்பஸ். அப்போது நான் நிறைய பேருக்கு உதவணும், என்னால் நிறைய ரிசோர்ஸஸ் நான் கொடுக்க ட்ரை பண்ணணும். So when you are into that abundance mode, ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா யூனிவர்ஸ் will choose you. உங்களை ஒரு டூலாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, இந்த ஆள் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்போ இவங்க கிட்ட நிறையா கொடுப்போம். ஸோ அப்போ abundance வந்து உங்கள்கிட்ட நிறையா ஃப்ளோ ஆகும். So you you start receiving more. நீங்கள் நிறையா பண்ணணும், நிறையா கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு வரீங்க அப்படின்னா உங்களை டூலாக யூஸ் பண்ணி உங்கள் மூலியமாக எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி யூனிவர்ஸ் உங்களை கருவியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் பாக்கெட்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அபண்டன்ஸோட கால் உங்களுக்கு கேட்குதா? என் மூலியமாக இப்போ உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அது உங்கள் மூலியமாக ஃப்ளோ ஆக விரும்பும். And you will be chosen. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. மக்கள் குடியின் ஒரு வெளிச்சமாக மாறுறதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. So you will become the tool. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் எனர்ஜியை அப்லிஃப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி போங்க. You become so prosperous. And நீங்கள் அப்படியே நிரம்பி வழியும் போது நிறையா பேருக்கு கை கொடுங்க, நிறையா பேரை வந்து தூக்கி விடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணி எல்லாரும் சேர்ந்து முன்னேறதே இந்த அபண்டன்ஸோட divine purpose. All the very best. Meet you in the next video. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.